மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். திறன் விருதுகள் வழங்கும் மார்கழி வீதி விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோலப்போட்டி. இதில் புள்ளி கோலம், ரங்கோலி கோலம் இடம்பெறுது. இதில் முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்றுன்னு தேர்ந்தெடுத்து பரிசுகள், சிறப்பு பரிசுகள் மற்றும் சான்றிதழ் வழங்குகிறாங்க. திறன் விருதுகள் விழா குழுவினர்கள் சேர்ந்து இந்த பரிசுகள், சிறப்பு பரிசுகள், சான்றிதழ்கள் வழங்கி கோலப் போட்டியை ஆரம்பித்து இந்த ஒரு மாத காலமாகவே இந்த கோலங்கள் போட்டு பெண்கள் அனுப்பிட்டே இருக்காங்க. அவ்வளோ அழகாக தன்னுடைய சக்தியையும் பக்தியையும் காட்டி இந்த கோலத்தை அருமையாக, அற்புதமாக, அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள் பெண்கள்லாம். பெண்களோட சக்தியும் பக்தியும் ரொம்ப மிகையானது, அது பாராட்டக்கூடியது. மார்கழி குளிரை வந்து பொருட்படுத்தாமல் அதிகாலையில் எந்திரிச்சு இந்த கோலங்களையெல்லாம் போட்டு அழகழகாக அற்புதமாக போட்டு அதை அனுப்புகிறாங்க. இந்த கோலங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் ஆண்களும் பங்கு கொண்டு இந்த கோலப் போட்டியில் கலந்து அசத்திருக்கிறாங்க. அதில் சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி கோலம் போடுற அழகே அவ்வளோ அழகு. எவ்வளோ அழகாக கோலம் போடுறாரு பாருங்கள். அந்த கோலம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சிறப்பு. இதில் பங்கெடுத்தவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா V S Murthy, S Bala Mayiladuthurai, Manju Shobana, Bharathi Tiruppur, Vijayalakshmi, Kalaiselvi Thanjavur, Vinodhini Krishnagiri, Anu Subangi என்ற சுபா, ஸ்ரீராம், லதா சேலம், தர்மராஜன், சசிகலா தஞ்சாவூர், அப்புறம் காட் is great அப்படின்னு ஒரு ஐடியில் கோலங்களை அனுப்பியிருக்கிறாங்க. தென் பத்மஸ்ரீ, இவங்க பாப்பா வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த கோலத்தை எவ்வளோ அழகாக கோலம் போட்டு அனுப்பியிருக்காங்க பாருங்கள். ஸ்ரீவித்யா, மஞ்சு சோபனா, அப்புறம் ஆலிஸ்வெல் அப்படின்னு ஒரு ஐடியில் பாரதின்றவங்க கோலம் போட்டு அனுப்பியிருக்கிறாங்க. சேது காயத்ரி, மா ஈஸ்வரி, நித்யா, வினோதினி, கலைச்செல்வி, விஜயலட்சுமி, எஸ் பாலா, இவங்க எல்லாருமே டெய்லியுமே இந்த மூ ஒரு மாத காலமாகவே இந்த கோலங்களெல்லாம் போட்டு அழகழகாக அனுப்பியிருக்கிறாங்க. இதில் வந்து செலக்டட் பண்ணி எந்த கோலம் அழகாக இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த புள்ளி கோலங்கள், ரங்கோலி கோலங்கள் அப்படின்னு பிரித்து அதில் வந்து முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்று அப்படின்னு சொல்லி இந்த கோலத்துக்கு பரிசு கொடுக்குறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோலப் போட்டியை எடுத்து நடத்தும் திறன் விருதுகள் விழா குழுவினருக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும். இந்த மாதிரி திறமைகளை வந்து வெளிக்காட்டுவது தான் இந்த திறன் விருதுகள் விழா குழுவினருடைய பங்களிப்பு. இன்னும் இன்னும் நிறைய திறமைகளையும் நிறைய சாதனைகளையும் வெளிக்கொணர்ந்து வந்து உலகம் போற்ற வாழணும் என்று வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.